நான் தயானி. நான் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்திருக்கிறேன். நான் இப்போ நிற்கிற இடம் துணுக்காய். துணுக்காய் பிரதேச சபைக்கு உட்பட்ட பிரிவில் 1990களில் தமிழீழ விடுதலை புலிகளால் வடக்கிலும் கிழக்கிலும் சந்தேகத்துக்கிடமாக பலாத்காரமாக கடத்தப்பட்ட எமது tamil மக்களை, சகோதரர்களை கொண்டு வந்து கைது செய்து வந்து மறைத்து வைத்திருந்த இடம் இந்த இடம் தான். இது வந்து துணுக்காய். துணுக்காய் என்று சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். துணுக்காய் சித்திரவதை முகாம், விடுதலை புலிகளுடைய துணுக்காய் சித்திரவதை முகாம் இதுதான். இங்கேதான் 89 90களில் 4000க்கும் மேற்பட்ட தமிழர்களை, tamil அப்பாவி தமிழர்களை, நாளாந்தம் உழைச்சு சீவித்து கொண்டிருந்த அப்பாவி தமிழர்களை அவர்களுடைய குடும்பங்களை தவிக்க விட்டு பலாத்காரமாக கைது செய்து கொண்டு வந்து இங்கே வைத்து சித்திரவதை செய்த சித்திரவதை கூடம் துணுக்காய் சித்திரவதை முகாம். இந்த முகாம் இறுதி யுத்தம் 2009க்கு பிறகு ஒரு அரிசி ஆலையாக மாற்றப்பட்டிருக்கின்றது. அரிசி ஆலையாக மாற்றப்பட்டு செயல்பாட்டில் இருந்து பிறகு இப்போது செயல்பாடற்ற நிலையில் இருக்கிறது. ஆனால் காரணம் தெரியவில்லை. இந்த tamil தேசியம் பேசுகிறாக்கள்ல இருந்து சகல பேரும் காணாமலாக்கப்பட்ட என்று சொல்லி ஒரு குழு எல்லாரும் சேர்ந்து அரச தரப்பால காணாமலாக்கப்பட்டவையும் அரச தரப்பு செய்த கொலைகளையும் தான் நியாயப்படுத்தி கொண்டு கோஷமிடுகிறார்கள். ஜெனீவா வரைக்கும் போயிருக்கிறார்கள். ஆனால் தமிழீழ விடுதலை புலிகளால் கடத்தி கொலை செய்யப்பட்ட இந்த அப்பாவி தமிழர்களுக்காக யாரும் குரல் கொடுத்ததில்லை. அவர்களுடைய சித்திரவதை முகாம் இந்த துணுக்காயில் வைத்து சித்திரவதை பண்ணி இந்த சித்திரவதை கூடங்களை பாருங்கள். இப்படி சித்திரவதை கூடங்கள், விடுதலை புலிகளின் சித்திரவதை கூடங்கள் துணுக்காயில் இதுதான். அவர்கள் வடிவமைக்கப்பட்ட கைதிகளுக்கான சித்திரவதை கூடம். இங்கேதான் கைதிகளை இந்த பங்கர்கள் அமைக்கப்பட்டு இந்த பங்கர்களுக்குள் போட்டு மூடி சித்திரவதைகள், நாளாந்தம் சித்திரவதைகளை நடத்தி கொண்டிருந்தார்கள். இந்த இடம் வந்து துணுக்காயில் துணுக்காய் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னுக்கு வர ரோட்டில் ஒரு 100 மீட்டர் தூரத்தில் இருக்குது. 16 ஏக்கர் கொண்ட நிலப்பரப்பு. 16 ஏக்கருக்குள்ளேயும் 4000க்கும் மேற்பட்ட கைதிகளை சிறைபிடித்து வைத்திருந்தனர். இவர்களுடைய சித்திரவதை கூடங்கள் இதுதான். செம்மணியிலே தொடர்ச்சியாக அகழ்வு பணி மேற்கொண்டு கொண்டு இருக்கின்றன. ஆனால் இந்த சித்திரவதை செய்து இங்கே புதைக்கப்பட்ட, இங்கே டயர் போட்டு எரியூட்டப்பட்ட tamil கைதிகளுடைய அகழ்வு பணியை யார் மேற்கொள்வது? இந்த இடத்தில் சித்திரவதை செய்து சிவபுரம் என்னும் சிவபுரத்துக்கு கிட்ட ஒரு வவுனி குளம் என்ற ஒரு குளம் இருக்காம். இதோட இணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சித்திரவதை முகாமோடு இணைக்கப்பட்ட பவனி குளம் என்று சொல்கிற ஒரு இடமும் சிவபுரம் என்ற ஒரு இடமும் இருக்குதாம். அது அந்த இடத்துக்கு நாங்கள் இப்போது செல்லவில்லை. அது தூரமாக இருக்கிறதால நாங்கள் அந்த இடத்துக்கு செல்லவில்லை. வேறொரு பதிவில் நான் பதிவிடுவேன். அந்த இடத்தில் தான் இங்கே சித்திரவதை முடித்த பின்னர் இங்கே சில பேர் இறந்தும் விடுவார்கள். இறந்த பின் அவர்களை எரியூட்டுவதற்காக சிவபுரம் என்னும் இடத்தில் நீர்ப்பாசனத்துறை இருக்குது. நீர்ப்பாசனத்துறைக்கு பக்கத்திலே தானாம் அந்த குளத்துக்கு கிட்ட எரிச்சு போட்டு அந்த குளத்துக்குள்ளேயே தள்ளி விட்டுறதாம் என்று இங்கிருந்து ஏதோ தெய்வாதீனமாக தப்பிய ஒருவர் எங்களுக்கு தகவல் தந்திருக்கிறார். எனவே இந்த செம்மணியில் அகழ்வு பணி மேற்கொள்கின்ற மாதிரி இந்த இடத்தையும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தி, அதாவது கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கும் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் நீதி அமைச்சர் அவர்களுக்கும் அதோடு மனித உரிமைகள் ஆணைக்குழு, போலீஸ் மா அதிபர் ஆகியவற்கும் இந்த விடயத்தை தெரியப்படுத்தி இங்கும் ஒரு அகழ்வு பணி ஒன்றை மேற்கொள்ள வேண்டும். அகழ்வு பணியை மேற்கொள்வது மட்டுமல்லாமல் இந்த விடயத்தை கவனத்தில் கொண்டு உடனடியாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு சம்பந்தப்பட்டவர்களை இனங்கண்டு அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி என் போன்ற தந்தையை இழந்த, கணவன்மாரை இழந்த, பிள்ளைகளை இழந்த, உறவுகளை இழந்த, சகோதரர்களை இழந்த அனைத்து மக்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும்.
முள்ளி வாய்க்கால், முள்ளி வாய்க்கால் என்று முள்ளி வாய்க்காலுக்கு தூவி கட்டினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் வரை. கட்ட வேண்டியது முள்ளிவாய்க்கால் தூவி அல்ல, இந்த இடத்துல துணுக்காயில கட்ட வேணும் நினைவு சின்னம் உண்டு. புலிகளால் சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு கொடுமைப்படுத்தி கொலை செய்த இடமான இந்த துணுக்காய் சித்திரவதை முகாமில் தான் நாங்கள் நினைவு தூவி ஒன்று அமைக்க வேண்டும். முள்ளிவாய்க்கால் முடிவென்று சொன்னால் ஆரம்பம் எங்கென்று யோசித்து பாருங்க. ஆரம்பம் வந்து இந்த துணுக்காய் சித்திரவதை முகாம், புலிகளின் சித்திரவதை முகாம் தான் ஆரம்பம். முடிவு முள்ளிவாய்க்கால் என்றால் சித்திரவதை ஆரம்ப முகாம் துணுக்காய். அனைத்து tamil சிங்கள மக்கள் நீங்க இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அமைப்புகளுக்கு தெரியப்படுத்துங்கள். தெரியப்படுத்தி இங்கே என்ன நடந்தது, என்ன செய்தவர்கள், அவர்கள் இப்போவும் இருக்கிறார்களா என்பதை பார்த்து சரியான ஒரு விசாரணை ஒன்று ஆரம்பிக்க எனக்கு உதவி செய்யுங்கள். நான் முழு ஒத்துழைப்பும் தருவேன் உங்களுக்கு. நான் இங்கே வந்தது என்னுடைய தந்தைக்காக மட்டுமல்ல, விடுதலை புலிகளால் கைது செய்யப்பட்டு சித்திரவதை செய்து கொலை செய்யப்பட்ட அனைத்து உறவுகளுக்காகவும் தான் இங்கே நான் வந்திருக்கின்றேன். ஆனாலும் என்னுடைய தந்தையை தேடுகின்றேன். என்னுடைய தந்தையின் கண்ணீர் துளிகள் இருந்திருக்கும், இங்கே வியர்வை துளிகள் இருந்திருக்கும், அவருடைய இரத்தக்கரைகள் கூட இருந்திருக்கலாம். எனது தந்தையின் நிறத்தை பார்க்க ஆசைப்படுகிறேன். எனது தந்தையின் வாசத்தை உணர்கிறேன்.
எனது தந்தையை தொட்டு பார்க்க ஆசைப்படுகிறேன். உடனடியாக விசாரணைகளை மேற்கொள்ளுங்கள். இங்கே அகழ்வு பணிகளை மேற்கொள்ளுங்கள். காணாமல் போனோர் சங்கம் என்று சொல்லி ஜெனிவா வரைக்கும் வாய்கிழிய கத்திக் கொண்டிருக்கிறோம். ஆனால் புலிகளால் காணாமல் ஆக்கப்பட்ட குடும்பங்களுக்காக யாரும் குரல் கொடுப்பதில்லை. செல்ல வேண்டியது ஜெனிவா, இவர்கள் அல்ல, நாங்கள் தான் செல்ல வேண்டும் ஜெனிவாக்கு. எனது தந்தைக்கு இந்த இடத்தில் நான் ஒரு அஞ்சலி செய்ய போகின்றேன். இப்போது எல்லாரும் நான் இந்த பதிவை போடும்போது தூக்கி வரிஞ்சு கட்டிக்கொண்டு வருவினம். இதெல்லாம் போய் இது உண்மைக்கு புறம்பான செய்தி, இது நாடகம் என்றெல்லாம் வருவீங்கள். வாருங்கள், நீங்களும் வாருங்கள், நானும் வருகின்றேன். இந்த இடத்தில் இன்றைக்கு நான் அஞ்சலி செலுத்துகிறேன். இன்னும் குறுகிய காலத்தில் இதிலே ஒரு கல் நாட்டுவோம். எல்லோருக்குமாக நினைவு சின்னம் ஒன்றை அமைப்போம். இங்கே கொண்டாடுவோம் நாங்கள் துணுக்காய் சித்திரவதை முகாம்.